கோவை மாவட்டம் புலியகுளம் அடுத்த பெரியார் நகரில் மகாத்மா காந்தியின் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. இதில் மகாத்மா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. கோவை மாவட்டம் புலியகுளம் அடுத்த பெரியார் நகர் பகுதியில் மகாத்மா காந்தியின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் கோவை மாவட்ட பஞ்சாயத்து ராஜ் சங்க மாவட்ட தலைவர் எம் எஸ் பார்த்திபன் தலைமை தாங்கினார். இதனைத் தொடர்ந்து ஐஎன்டியூசி தொழிற்சங்க தலைவர் கோவை செல்வன் முன்னிலையில் அனைவரும் கைகளை உயர்த்தி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் சர்க்கிள் தலைவர் கணேசன், பஞ்சாயத்து ராஜ் மாநில ஒருங்கிணைப்பாளர் மோகன்ராஜ், துணைத் தலைவர் தனபால் மற்றும் ஐஎன்டியூசி ராகவன், செல்வராஜ், சிறப்பு பேச்சாளர் சிவாஜி ராஜன், செல்வராஜ், சிபிஎம் நாகராஜ், சேவாதள செந்தில், அமல்ராஜ், காந்தன், மகேந்திரன், காந்தி பாபு, வெங்கடாச்சலம், பி ஆனந்தராஜ், லோகநாதன், ஜனநாயக மாதர் சங்க நிர்வாகி சுமதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.